என்னை
என்னைய எது விடுவிக்குதுன்னா அவர் சமூகத்துல சரண்டர் ஆகிறேன் பாருங்க. That surrender will deliver me from me.
S.
போதும் அந்த ஆட்டம். என்னாலே என்ன செய்ய முடியல, சகிச்சுக்கிற என்ன மாதிரி ஒரு ஆள் இப்படி ஒரு செயலை செஞ்சிருக்கவே என்னன்னா எத்தனை நாளைக்கு இந்த ஒளிஞ்சு ஒளிஞ்சு ஓடுற வேலை, எத்தனை நாளைக்கு இந்த அசிங்கத்தை செஞ்சுக்கிட்டு மறைச்சுக்கிட்டு திரிவேன், எத்தனை நாளைக்கு இந்த ஏமாற்று பேர் வழியா இருப்பேன், எத்தனை நாளைக்கு வெளியே ஜெயிச்சு எத்தனை நாளைக்கு உள்ளுக்குள்ள தோத்து போயிருப்பேன்.
முடியல. கூடாதப்பா.
காரணம், அபிஷேகத்துல மூவ் ஆகி உங்க பிரசன்னத்துல வாழ்றதை தெரிஞ்சுக்கிறதுனால தானே இந்த வீழ்ச்சி. அதனால என்ன நினைச்சா கேவலமா இருக்கு, என்ன நினைச்சா வெக்கமா இருக்கு, என்ன நினைச்சா வேதனையா இருக்கு. இவ்வளவு துரோகம் பண்ணின பிறகும், இந்த அளவு நான் உடன்படிக்கை முறிச்சு போட்ட பிறகும் என்னை காட்டி கொடுக்காம, என்னை விட்டு கொடுக்காம, என்னை விட்டு விலகாம, என்னை நேசிக்கிற அன்பு என்னை உடைக்குது. அதனால நீங்க இல்லாம என்னால இருக்க முடியலன்னு சொல்லி அவருடைய சமூகத்துல போய் பத்துன்னு விழுறேன் பாருங்க.
எஸ்.
அங்க.